இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2022ல ரிலீஸ் ஆன தி பிரிவிலேஜ் அப்படிங்கிற ஒரு ஹாரர் சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தை பத்தி தான். ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. ஏன்னா கதையே சும்மா வேற மாதிரி தாறுமாறா இருக்குங்க. சரி, ஒன் லைனர் இல்லாம படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோவை சின்ன பையனா காட்டுறாங்க. அவன் அவனோட வீட்டுல உட்காந்துட்டு கேம் விளையாண்டு இருக்காங்க. சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட கண்டுக்காம. அந்த நேரத்துல அவனுக்கு வந்து அக்கா, அம்மா, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் இருக்காங்க. அதுல பெரிய அக்கா, அம்மா, அப்பா 3 பேரும் வந்து ஏதோ ஃபங்க்ஷன் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன அக்காவையும் தம்பியையும் வீட்லயே விட்டுட்டு வீட்டுல ஜாக்கிரதையா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை லாக் பண்ணிட்டு போயிடுறாங்க. சரிம்மா பாய், போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அமுச்சு விட்டுறான். அப்புறம் அவங்க போன உடனே என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா விடாம கேம் விளையாண்டுட்டு இருக்கான். அவங்க அக்கா அவங்க ரூம்ல லாக் பண்ணிட்டு உள்ள இருக்காங்க. திடீர்னு நம்ம ஹீரோ கேம் விளையாண்டு இருக்கும்போது ஏதோ அமானுஷ்யமா நடக்கிறத உணர்றான். அவனோட சுத்தி ஏதோ நடக்கிற மாதிரியே தெரியுது. அந்த டைம்ல வெளியே ஏதோ ஒரு உருவம் வந்து இவங்க வீட்டை வந்து சுத்தி நோட்டம் வர்ற மாதிரி தெரியுது. அப்புறம் ஏதோ திடீர் திடீர்னு ஏதோ சத்தம் கேட்ட உடனே அவனோட அக்காவோட ரூம்ல வந்து தம் தம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல வந்து யாரோ தட்டுற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. என்னடான்னு போய் பார்த்தா அக்கா வந்து கதவை திறந்து பயமுறுத்துற மாதிரி இந்த நின்னுட்டு வாயிலெல்லாம் ரத்தங்க. அதுவும் இல்லாம கையில வர கத்தி வச்சுட்டு இருக்கா. பையன் என்ன நடக்கிறதுனே தெரியாம பயந்து நின்னுகிட்டு இருக்கான். உடனே நம்ம தம்பிக்காரனை பார்த்து அது நம்மள இங்க இருந்தா கொன்றும், வா நம்ம வெளியே ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு ஓடுறதுக்கு சாவி எடுத்துட்டு ஓடுறாங்க. தம்பி பின்னாடி ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு திரும்பி பாக்குறான் அவனோட வீட்டை. வீட்டை பார்த்த உடனே தாங்க தெரியுது ஏதோ ஒரு கருப்படிச்ச உருவம் வந்து மேல நின்னு மிதந்துகிட்டு இருக்குங்க. அதை பார்த்த உடனே தம்பிக்கு வேற அல்லே கிடையாது. எழுந்து திடீர்னு படபடன்னு ஓடிடுறான். காருக்குள்ள பூந்த பின்னாடி எல்லாம் காரை ஸ்டார்ட் பண்ணி அவங்க அக்கா கிளம்புறாங்க. அப்புறம் காருக்குள்ள அக்கா என்னக்கா உருவம், நான் பார்த்த உருவத்தை நீயும் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கொக்கா மக்கா அதான்டா பேய் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது கார் வந்து ஒரு இடத்துல பிரேக் டவுன் ஆகி நிக்குது. எங்கடான்னு பாத்தீங்கன்னா ஒரு டேம்ல நிக்குது. அந்த டேம்ல பாத்தீங்கன்னா நின்ன உடனே ரெண்டு பேரும் காரை விட்டு வெளியே இறங்குறாங்க. இறங்குனதும் பாத்தீங்கன்னா தூரத்துல ஏதோ எக்கோ அடிச்ச மாதிரி அந்த கருப்பிடிச்ச உருவம் சவுண்ட் போடுதுங்க. அதை கேட்டதும் அவங்க அக்காவும் தம்பியும் பயந்துடுறாங்க. உடனே அக்கா என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பக்கத்துல இருக்க டேமோட விளிம்புல போயிட்டு நிக்கிறா. தம்பி வாடா வாடா, உயிரோட இருந்தா அவ்வளவுதான்டா, அது நம்ம கொன்றுண்டா அப்படின்னு சொல்லிட்டு லூசுத்தனமா ஏதோ பேசிக்கிட்டு பிரிட்ஜு கீழே குதிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை வந்து புடிச்சு இழுக்கிறா. அவ வந்து ஆல்ரெடி குரங்கு மாதிரி தொங்கிட்டு இருக்கா. அந்த டைம்ல தம்பியும் விழுற மாதிரி நின்னுட்டு இருக்கும்போது தம்பியோட காலை புடிச்சு இழுக்கிறான். அவங்க சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும். உடனே பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அக்காவோட மூஞ்சிலே எத்து எத்துன்னு எத்திடுறான். ஒரே மிதியும் மிதிச்சிடறான். உடனே அக்காவும் மேல இருந்து கீழே விழுந்து செதறி செத்து போறா. அதுக்கப்புறம் அதை வந்து தம்பியால மறக்கவே முடியல. ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியோடய இருக்கான். அக்காவை நம்ம தான் போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவங்க அம்மா அப்பாவும் விடிய காலைல வந்துடுறாங்க. அப்புறமா போலீஸும் வந்துருது. ரெஸ்கியூ டீம்லாம் வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணிட்டு போறாங்க. அக்கா வந்து தூக்கிட்டு மேல கொண்டு வராங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்துட்டு என்னடா சிக்கன்னு, என்னடா ஏன்டா அப்படி விழுந்து கிடக்குறா, ஏன் செத்து கிடக்குறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த பையன் எதுவுமே பேசாம அப்படியே பேய் அடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அக்கா பணத்தை தூக்கிட்டு வந்ததும் அக்காவை பார்த்த உடனே அக்கா கொடூரமா செத்து கிடக்குறா. கீழே விழுந்தவங்களோட தழும்பு இல்லாத மாதிரி வாயெல்லாம் பொளந்துக்கிட்டு ஒரு மாதிரி செத்து கிடக்குறா. அதை பார்த்ததும் தம்பிக்கு அல்லு இல்லைங்க, திடீர்னு கத்துறான். அப்படியே சீனை கட் பண்ணீங்கன்னா ஹீரோ வந்து அப்படியே வளர்ந்த மாதிரி காட்டுறாங்க. இன்னமும் பாத்தீங்கன்னா அவங்க அக்கா செத்ததை நினைச்சு ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கான். அவன் மூளையில அது அப்படியே பதிஞ்சிருக்கு. அதுக்காக வந்து வீட்டுல டெய்லி டாக்டர் வந்து செக் பண்றாங்கன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு வந்து இவன் பாதிப்பு அடைஞ்சிருக்கான். அந்த அளவுல அந்த டாக்டர் கிட்டயே இப்படிதான் சின்ன வயசுல அக்காவை செத்தாங்க, அதுவும் இல்லாம இந்த மாதிரி கருப்படிச்ச உருவத்தை பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதே மாதிரி தாங்க டாக்டர் கிட்ட மட்டும் இல்ல குடும்பத்துல எல்லாருக்கிட்டையும் இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கான். அக்கா செத்ததுல உனக்கு ஏதோ ஆயிடுச்சுடா கண்ணு, இதெல்லாம் மறந்தாதான்டா லைஃப் is going ஆன்ன்ற மாதிரி போயிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அட்வைஸை போடுறாங்க. ஆனாலும் தம்பி எதுவுமே கேட்காம இதையே திருப்பி திருப்பி சொல்றதுனால அந்த டாக்டர் கூட இவன் சொல்றதை நம்பாமே போயிடுறாங்க. அவனுக்கு வந்து ஏதோ மாத்திரையை எழுதி கொடுத்துட்டு போறாங்க. அந்த மாத்திரை பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. எப்பவுமே இதுதான் குடிச்சிட்டு இருப்பான் போல சின்ன வயசுல இருந்து. சரி ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு நம்ம ஹீரோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா காலேஜுக்கு வராங்க. யார் கூடனா அவங்க அக்கா கூட, சின்ன அக்கா ஒருத்தி இருப்பா இல்லைங்களா உயிரோட, அவ கூட வராங்க. அவங்க அக்காவுக்கு ஏதோ ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருப்பான் போல. அவனை வந்து போன உடனே கட்டி பிடிச்சி கிசி கிசெல்லாம் போட்டு நல்லா ஜாலியா இருக்காங்க. அதை பார்த்துட்டு தம்பியும் ஜாலியா சிரிச்சுக்கிட்டு அவனும் ஒரு பொண்ணை பார்த்து சைட் அடிக்கிறான். யாருன்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து அது அந்த பொண்ணு ஒரு கிரஷ். ஆமா, அவகிட்ட சொல்லவும் முடியாம முள்ள மெல்லவும் முடியாம வந்து நின்னுட்டு இருக்கான். அந்த டைம்ல பிங்க் மண்டையில ஜடையை போட்டுட்டு ஒரு பொண்ணு வந்து பேசும். இதுதான் நம்ம ஹீரோவோட கேர்ள் பெஸ்டி, அதாவது பெஸ்ட் ஃப்ரெண்டு. அது பாத்தீங்கன்னா சரி சரி நம்ம இன்னைக்கு நைட் பார்ட்டிக்கு போக போறோம், எப்படி இருக்க, பார்ட்டிக்கு போக போறோம், அதுவும் இல்லாம உன்னோட கிரஷும் கூட வரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதை கேட்டு நம்ம ஹீரோவும் ஆச்சரியமா பாக்குறான். சரி கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த டைம்ல என்ன பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து போனை வச்சிருப்பான். அந்த போனை வந்து நம்ம பிங்க் மண்டை இருக்கா இல்லைங்களா, அவ வந்து வாங்கி அந்த ஹீரோயினுக்கு டெக்ஸ்ட் பண்ணி விட்டுறா. என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட் நாங்க பார்ட்டிக்கு போறோம், நீ வேணா வரியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறான். உடனே வந்து ஹீரோ அதை பார்த்துட்டு உடனே போனை பிடிங்கி வச்சுக்கிட்டு ஏன் இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். அப்புறம் பார்த்தா நம்ம கிரஷ் பக்கம் ஒரு லுக்க விடுறான். கிரஷும் பாத்தீங்கன்னா அந்த சைடு இருந்து நம்ம ஹீரோ லுக் விடுறான். அப்படியே காதல் மலருதுங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி பிளான் பண்ணபடி அந்த இடத்துக்கு வந்து பார்ட்டி நடக்குதுங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு தொட்டி இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்ட்டி நடக்குது. எப்பவுமே நைட் அங்கதான் நடக்கும் போல. அந்த ஸ்விம்மிங் பூல்ல எல்லாருமே சேர்ந்து கூடி நின்று பார்ட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க. சரக்கு கிரக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் 2-3 ரவுண்டு அடிச்சு விட்டுறான் நம்ம சரக்கை. எல்லாத்தையும் குடிச்சு முடிச்ச பின்னாடி ஹீரோக்கு வந்து சுத்தி இருக்கிற டான்ஸர் எல்லாரையுமே பார்க்க பார்க்க அவங்க அக்காவை பார்க்குற மாதிரி, அதாவது அந்த செத்து போன அக்காவை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. எல்லாருமே கையில இது வாயில ரத்தம் வர்ற மாதிரியும் ஹீரோ கையில வந்து கத்தி இருக்கிற மாதிரியும் அப்படியே வந்து மயக்கம் போடுற மாதிரி தெரியுதுங்க. அப்புறம் என்ன ஹீரோ மட்டும் தான். அந்த டைம்ல வந்து ஹீரோ இது இங்க இருந்தா வேலைக்கு ஆகாதான்னு சொல்லிட்டு இங்க இருந்து உடனே வீட்டுக்கு புறப்படுறான். காலையில வந்து ஒரே ஹேங் ஓவர்ல இருக்கும்போது அவங்க அப்பா வீட்டுல ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. அந்த டைம்ல வந்து என்னடா தம்பி உன்னோட ரூம்ல எதையோ கிறுக்கி வச்சிருக்க, உங்க அக்கா பழைய அக்கா செத்த அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எதோ கிறுக்கி வச்சிருக்கேன், அதுவும் இல்லாம அந்த கருப்பிடிச்ச உருவம் இருக்கு இல்லைங்களா சின்ன வயசுல பார்த்தது, அதை வந்து வரைஞ்சு வச்சிருப்பான் நம்ம ஹீரோ. அதை பார்த்த உடனே அவங்க அம்மா அப்பாவும் ரொம்ப டென்ஷன் ஆகி அதை வந்து எப்படா எதுக்குடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சரி சரி இதெல்லாம் இருக்கட்டும், சரி நீ வந்து நம்ம தாத்தா இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து சீரியஸா இருக்காராமா ஹாஸ்பிட்டல், அவரை போயிட்டு என்ன ஏதுன்னு பாரு பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாரு அவங்க அப்பா. உடனே ஹீரோவும் நம்ம தாத்தாவை பார்க்கறதுக்கோசரம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா தான் தெரியுது தாத்தா ஓரளவுக்கு நல்லா இருக்காரு, நல்லா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்து தாத்தா கிட்ட கேட்கறாரு, என்ன என்ன தாத்தா இப்படின்லாம் எனக்கு எல்லாம் இந்த மாதிரிலாம் தோணுது அப்படின்னு சொல்றான். ஒண்ணுமாடா இந்த மாதிரிலாம் தோணுது அப்படின்னு சொல்லி அவங்க தாத்தா கேட்கறாரு. ஆமா தாத்தா என்னன்னு தெரியல, நான் ஒரு கருப்பிடிச்ச உருவம்லாம் பார்த்தேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது தாத்தாவும் ஆமா நான் உன் வயசு இருக்கும்போது நானும் இதெல்லாம் ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் ஹீரோவும் அவர் வந்து ரொம்ப ஒரு அமானுஷமான ஒரு லுக்கை விட்டுட்டு சரி தாத்தா உடம்பு நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். அங்கிருந்து கிளம்பும் போது அங்கேயும் ஒரு அமானுஷமா நடக்குதுங்க. ஏதோ ஒரு இது உருவம் வர மாதிரி ஃபீல் ஆகுது. டக்குன்னு ஹீரோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா பாக்குறான். பார்த்ததும் அந்த பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல்ல நிறைய ரூம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆயிருக்காங்க, ஒரு பாட்டி. அவங்க பாத்தீங்கன்னா திடீர்னு பேய் மாதிரி திரும்புற மாதிரி இருக்குங்க. அதை பார்த்த உடனே ஹீரோக்கு வந்து ஒரு ஜெர்க் விடுது. ஜெர்க் விட்ட உடனே டக்குன்னு திரும்பி பாக்குறான். அந்த பாட்டி டக்குன்னு நார்மலா படுத்திருக்கு. நடாது கற்பனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவை நினைச்சிட்டு போயிட்டு ஒரு பால் அந்த அவங்க அக்கா செத்த இடத்துல போயிட்டு உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவும் அப்பாவும், அதாவது ஹீரோட அம்மாவும் அப்பாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன என்ன எதை பத்தின்னு பாத்தீங்கன்னா நம்ம இறந்து போன பெரிய பொண்ணு மாதிரியே இவங்களுக்கும் நம்ம பசங்களுக்கு வயசு வந்துருச்சு, இந்த டைம்ல வந்து பண்ணா இது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. எதரா பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோணும். அப்புறமா பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஹீரோ வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்கான். இதை பத்தி பேசுறாங்கன்னு சொல்லி ஹீரோவுக்கும் ஒன்றும் புரியல. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவும் இல்லைங்க பரவாயில்ல, நம்ம ஹீரோ வந்து வயசு இருக்கு பாத்துக்கலாம், நம்ம பெரிய பொண்ணுக்கு வேணா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உண்மையிலே எதை பத்தி பேசுறாங்கன்னு சொல்லி விளங்கலைங்க. சரி அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா ஹீரோ எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல வந்து ஹீரோக்கு முழிப்பு வந்துருது. டக்குனு வந்து ஹாலோட மொட்டை மாடியில இருந்து, அதாவது வீட்டுக்குள்ளேயே ஒரு மாடி இருக்கும் இல்லைங்களா, அது வழியா வந்து பாக்குறான். அங்க பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம்ல ஒரு பாட்டி, அந்த பாட்டியும் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருக்காங்க. கூடவே அவங்க சின்ன அக்காவும் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஏதோ மந்திரம் பண்ற மாதிரி இருக்குங்க. பார்க்கவே சும்மா கொடூரமா இருக்கும், அப்படியே திகிலாவும் இருக்கும். ஹீரோ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். அந்த டைம்ல சரி இவங்களை வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம கையில ஒரு பேட் எடுத்துக்கிறான். அடிக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த டைம்ல வந்து அந்த கருப்பிடிச்ச உருவம் இருக்கு இல்லைங்களா, ஸ்டார்டிங்ல பார்த்திருப்போமே, அது வந்து ஹீரோவை ஒரே அடி தான் உங்க அடிச்சா 1.5 டன் வெயிட்றாங்கிற மாதிரி சாச்சி விட்டுருது. ஹீரோவும் வந்து கீழே பறந்து படுத்து மயக்கம் போட்டுறான். உடனே அவங்க அம்மா அப்பா வந்து எழுப்பி எப்படியோ வந்து மயக்கத்தை தெளிய வச்சுட்டு அப்புறம் என்னடா தம்பி என்ன பண்ணிட்டு இருக்க இந்நேரத்துக்கு இங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அம்மா அப்பா நீங்களா, என்ன நீங்க ஏதோ மந்திரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். என்னடா தம்பி வளர்ற, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இந்த மாதிரி இருந்து மந்திரம் போய் யாராவது பண்ணுவாங்களா, நானும் போதையில இருந்த போல டக்குன்னு படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு அவங்க அப்பா. அப்புறம் நம்ம ஹீரோவும் லைட்டா குழம்புன மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவன் வந்து நம்ம கனவு தான் கண்டிருப்போம் போல அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு விட்டுறான். அவங்க அம்மா அப்பாவும் நீ வந்து படியில இருந்து கீழே விழுந்தா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்ற மாதிரி சொன்ன உடனே சரி இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். அப்புறம் ஹீரோ வந்து காலையில ரெடி ஆகி திருப்பி காலேஜுக்கு வரான். அவங்க அக்கா கூட தான் வரான். அவங்க அக்கா பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அங்க வந்துட்டு அவன் பாய் ஃப்ரெண்டு கூட சரியான சண்டைங்க, என்ன ஏதுன்னு தெரியல, சரியான சண்டையை பத்தி போட்டு திட்டி விட்டுறான் அவங்க பாய் ஃப்ரெண்டு. அப்புறம் வந்து ஹீரோ அவங்க பாய் ஃப்ரெண்டை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு என்ன மச்சான் என்ன ஆச்சு, ஏன் என்னத்துக்கு சண்டை போடுறாங்க, என்ன ஏன் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்டபோது உடனே நம்ம பாய் ஃப்ரெண்ட் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இல்லடா உங்க அக்காவுக்கு ஏதோ மனநலம் சரியில்லை போல, திடீர்னு வந்து கத்துறா, திடீர்னு வந்து சண்டை போடுறா, என்ன ஏதுன்னே புரியல, காரணமே இல்லாம திட்டிட்டு போறாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பிங்க் மண்டையை காட்டுறாங்க. பிங்க் மண்டை வந்து கயிறு பிடிச்சி ஏறிட்டு இருக்கா. அவங்க மேல வந்து ஏதோ ஜிம்னாஸ்டிக் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க போல. நம்ம ஹீரோவோட அக்காவும் சேர்ந்து மேல ஏறிட்டு இருக்கும்போது மூக்கொலியா ரத்தம் வந்து மூஞ்செல்லாம் வாயெல்லாம் ரத்தம் வரும். அப்புறம் துப்பக்கட்டின்னு கீழே விழுந்துறா. அப்புறம் உயிருக்கு எதுவும் சேதம் இல்லைங்க. உடனே ஹீரோ எல்லாருமே ஓடி போயிட்டு பாக்குறாங்க. அக்காவுக்கு ஒன்றும் இல்லை, ஏதோ அமானுஷம் மாதிரி தெரியுதுங்க, என்ன எதுன்னே தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம். அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அக்காவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது காலிங் பெல் அடிக்குதுங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா பாய் ஃப்ரெண்டு தான் வந்திருக்கான். கீழே விழுந்தாலே உடம்பு கிடம்பு சரியில்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு வந்திருக்கான் போல. அவளை வந்து உள் வழியா கேமரா வழியா பார்த்துட்டு இருப்பான் நம்ம ஹீரோயின். அவனை எனக்கு பார்க்க கூட பிடிக்கல, அவனை எப்படியா துரத்தி விட்டுருங்க என்னோட லைஃப்ல இருந்துன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுறான். அவங்க அம்மா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா கதவை திறந்து என் பொண்ணுக்கும் கூட பேச சுத்தமா விருப்பம் இல்லையா, கம்முன்னு இங்க வந்து பொத்தி கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி துரத்தி விட்டுறா. நம்ம ஹீரோவுக்கும் எதுவும் கேட்க முடியாதுங்க, ஏன்னா வந்து அக்காவோட விருப்பம் தான் அதெல்லாம், நம்ம அந்த விருப்பத்துல தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட் ஆயிடுது. சரி நம்ம அக்கா ஏதோ ஆயிடுச்சு, அவங்க வந்து பெரிய அக்காவை சாகடிச்ச மாதிரி இவளையும் வந்து காப்பாத்திடணும், பெரிய அக்கா வந்து செத்த மாதிரி இவளும் சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கை போட்டுட்டு ஹீரோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நைட்லாம் அவங்க அக்காவுக்கு வீட்டுக்கு ரூமுக்கு வந்து காவல் இருக்காங்க. வெளியே நின்று பேட்டை பிடிச்சிட்டு நின்று இருக்கான். யாராவது வந்தா ஒரே அடி தான் அப்படிங்கிற மாதிரி நின்று இருக்கான். அவன் நின்று இருக்கும்போது அவங்க அக்கா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கதவு திறந்துடுறா திடீர்னு. என்னடா என்னையும் அடிக்க போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். எனக்கு ஒன்றும் பைத்தியம் இல்லடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவனை வந்து பேசி துரத்தி விட்டுறா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லி. சரி அவன் போய் ரூம்ல படுத்துட்டு இருக்கேன். அப்புறம் வந்து நம்ம பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லைங்களா, அவனுக்கு வந்து நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு டெக்ஸ்ட் மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணி விடுறான். என்னடான்னு பார்த்தீங்கன்னா, டேய் தம்பிக்காரா, உங்க அக்காவும் நீயும் சாவ போறீங்களா, உங்க அக்காவுக்கு உயிருக்கு பெரிய ஆபத்து இருக்கு, டக்குன்னு நான் சொல்ற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு கூப்பிடுறான். அங்க வந்து நம்ம ஹீரோவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு கிளம்புறான். நம்ம ஃப்ரெண்டுக்கார பையன் பார்த்தீங்கன்னா அவன் இருக்கிற இடத்துல யாருமே இல்லைங்க, ஒரே ஒரு பாட்டி மட்டும் தான் இருக்கு. ஏன்னா நைட் டைம் இல்லைங்களா, சூப்பர் மார்க்கெட்ல யாருமே இருக்க மாட்டாங்க, செக்யூரிட்டி கூட இருக்க மாட்டாங்க. அந்த டைம்ல அந்த பாட்டி என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா வெளியே கிளம்புது. அது கிளம்புன உடனே உள்ள உட்காந்துருந்தா நம்ம பாய் ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஒரு சத்தம் கேக்குதுங்க. ஆன்னு சொல்லி ஒரு அலற சத்தம். ஐயோ அந்த பாட்டிக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை பாக்குறதுக்கு நம்ம பாய் ஃப்ரெண்டு வெளியே போய் பாக்குறான். அந்த அப்புறம் பாத்தீங்கன்னா மெதுவாக நடந்துகிட்டே போறான். பார்த்தா ஒரு பாத்ரூம் கிட்ட போயிருக்கு அந்த பாட்டி. அந்த இடத்துல வந்து சுத்தி முத்தி பாக்குறான், அந்த பாட்டியை காணோம். உடனே என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா பின்னாடி இருந்து ஒரு பாட்டி, அந்த பாட்டி வந்து இவனோட கழுத்தை, அதாவது பாய் ஃப்ரெண்டோட கழுத்தை பிடிச்சி நறுக்குதுங்க. அது பாவம், அது ஏதோ அமானுஷமா மாறின மாதிரி தெரியுது, பேய் புகுந்த மாதிரி தெரியுது. அது உடம்புல கண்ணெல்லாம் வெள்ளையா மாதிரி இருக்குங்க. உடனே நம்ம பாய் ஃப்ரெண்ட் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இழுத்து தள்ள பாக்குறான். ஆனாலும் ஒண்ணும் முடியல. ஏதோ பாய் ஃப்ரெண்டு செத்த மாதிரி தான் தெரியுது. அப்புறம் வந்து நம்ம ஹீரோ எல்லாரும் செத்த பின்னாடி வந்திருக்கான் போல. கரெக்டா வந்த பின்னாடி அந்த சைக்கிளை பார்க் பண்ணிட்டு அப்புறமா உள்ள வந்து பாக்குறான். சூப்பர் மார்க்கெட் உள்ள பாத்தீங்கன்னா நம்ம பாய் ஃப்ரெண்டோட மொபைல் இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து அவனோட ஏதோ ஒரு டேப்லெட் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று இருக்கு. அதை பார்த்ததும் புரிஞ்சுக்குது, ஐயோ இங்க ஏதோ அமானுஷமா நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூம் வழியா போயிட்டு பாக்குறான். பார்த்தா ஹீரோவுக்கு அல்லு இல்லைங்க. அங்க பாத்தீங்கன்னா காரு மேல வந்து நம்ம ஹீரோவோட அக்காவோட பாய் ஃப்ரெண்ட் வந்து செத்து போய் கிடக்குறாங்க. அதை பார்த்த உடனே ஹீரோக்கு சொல்லவா வேணும், உசைன் போல்ட்டுக்கே வந்து ஏதோ டஃப் கொடுக்குற மாதிரி அங்கிருந்து ஓட்டத்தை பிடிச்சி நான் டக்குன்னு ஒரு வீட்டுக்கு போயிடுறான். அப்புறம் அடுத்த நாள் வந்து போலீஸ் கிலீஸ் எல்லாம் எப்படியோ ஒன்று ஃபார்ம் ஆயிட்டு இவனை வந்து விசாரிக்கிறதுக்கு கூப்பிடுறாங்க. அப்புறம் இவன் அவங்க அப்பா எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருக்கான், அவன் வந்து சாகிறதுக்கு முன்னாடி பாருங்க எனக்கு டெக்ஸ்ட் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் மெசேஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தா அவன் அனுப்பின டெக்ஸ்ட் ஒண்ணுமே இல்லை. அப்புறம் வந்து நம்ம போலீஸ்காரர் சொல்றாரு, எங்க அவன் பையனுக்கு வந்து மூளை வளர்ச்சியில போல என்னன்னே தெரியல, இப்படிலாம் வளரிக்கிட்டு இருக்கான், ஏதாவது ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டு போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி துரத்தி விட்டுறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ அப்பாவும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க ஹீரோயினும் அவங்க அக்காவும் வந்து சரியான டோஸ், ஏன்டா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் இப்படி பண்ற, அவனை தான் பார்த்தாலே ஆகாதுல்ல, அந்த நேரத்துக்கு எதுக்கு அந்த பையனை போயிட்டு பார்த்த அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. சரி உடனே ஹீரோ என்ன பண்றான்னா டோஸ் எல்லாம் வாங்கிட்டு சாரி மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரூம்ல போய் படுத்துறான். ரூம்ல படுத்த உடனே தாங்க அவனுக்கு வந்து தோணுது, அந்த அம்மா சொன்ன டேப்லெட் எடுத்து போடலான்னு சொல்லிட்டு போடலான்னு ஓப்பன் பண்ணிருக்கும் போது அந்த டேப்லெட்டை வெளிச்சத்துல வச்சு பாக்குறான். என்னடா அது ஏதோ மிதக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் பார்க்காதவன் இப்போ இன்னைக்கு ஏதோ சந்தேகப்பட்டு பாக்குறான். அதை பார்த்த உடனே ஹீரோவுக்கு ஒன்று தோணுதுங்க. சரி உடனே ஏதோ டக்குன்னு அந்த மாத்திரையை உடச்சிட்டு உள்ள இருந்து இருக்கிற ஏதோ ஒரு பொருள் எடுத்துறான். எடுத்து பாத்தீங்கன்னா அது ஒரு புழு மாதிரி இருக்குங்க. புழு கிடையாதுங்க, அது ஒரு பூஞ்சை மாதிரி இருக்குது. நல்லா நெளிஞ்சிக்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு இருக்குது. உடனே அதை வந்து ஒரு பாட்டில போட்டு அடுத்த நாள் காலையில நம்ம ரோஸ் மண்டை, அதாவது பிங்க் மண்டக்காரி இருக்கால பெஸ்டி, அவகிட்ட போயிட்டு காட்டுறான். இதை தான் நான் டெய்லி டேப்லெட்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், வா போயிட்டு நம்ம சயின்ஸ் டீச்சர் கிட்ட போயிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் கிட்ட போயிட்டு கேட்கறாங்க. அவங்க கிட்ட கொடுத்த உடனே அவங்க பாத்தீங்கன்னா அதை மைக்ரோஸ்கோப் வழியா பார்த்துட்டு அவளே வந்து மிரண்டு போறாங்க. ஐயோ இது வந்து செத்த பணத்துல மட்டும்தான், அதாவது செத்து பாடி இருக்கு இல்லைங்களா, செத்தவங்க அவங்களோட உடம்புல இருந்து மட்டும் தான் வளரும், இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னதும் இதை தான் நானும் எங்க அக்காவும் டெய்லி தின்னுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் உடனே வந்து இதை ரிசர்ச் பண்ணதும் சரி இதை பத்தி வந்து நம்ம எலஸ்கா அப்படின்ற ஒரு டீச்சர் கிட்ட தான் தெரியும், அவங்களோட விசிட்டிங் கார்டு வேணா கொடுக்குறேன், அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னதும் சரி நம்ம ஹீரோவும் உடனே இதை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வத்துல பிங்கை கூப்பிட்டுட்டு, அதாவது பிங்க் மண்டையை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து புறப்படுறான் எலஸ்காவை பார்க்க. அப்புறம் இந்த பூஞ்சையை எடுத்துட்டு போய் அவ பாத்தீங்கன்னா என்னென்னமோ சொல்றாங்க. அவளுக்கே சரியான ஷாக்கு. இதை வந்து இதுல இருந்து ஒரு பொருளாவது நீ சாப்பிட்டியா, அதாவது ஏதாவது தெரியாம கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதான் நான் எங்க அக்காவும் சின்ன வயசுல இருந்து திங்கிறோமே அப்படிங்கிற மாதிரி இப்படி எல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஏதோ ஷாக்கா வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். உடனே எலஸ்கா என்ன நினைச்சான்னு தெரியலங்க, நம்ம ஹீரோவோட கையை பிடிச்சிடறா. பிடிச்ச உடனே அவனுக்கு நடந்த எல்லாமே நினைவுகளை தெரியுது. அவங்க அக்கா செத்தது, அந்த அமானுஷமான உருவத்தை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து உனக்கும் உன்னோட அக்காவுக்கும் உயிருக்கும் ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்கான். என்ன வந்து என்னையும் என்னோட பையனையும் வந்து உங்க நைட் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, அப்பதான் ஏதாவது சொல்யூஷன் தெரியும், உங்க அக்கா உயிர் ஆபத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் சரி நைட் வந்து அவங்க அக்காவோட ரூமுக்கு வந்து கூட்டிட்டு வரா. நான் எலஸ்காவை நம்ம ஹீரோ வந்து கூட்டிட்டு வந்துடுறான். அப்புறம் நம்ம எலஸ்காவோட பையன் வந்து வீட்டுக்கு வந்ததும் சுத்தி முத்தி என்னென்ன எது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் தட்டி தட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த டைம்ல வந்து சரி ஒரு மிஷின் எடுக்கிறான், ஃப்ரீக்வன்சி மிஷின் மாதிரி இருக்கு. அந்த மிஷினை வந்து நடுவுல வீட்டோட சென்டர்ல வச்சுட்டு சுத்தி வந்து இந்த பிங்க் மண்டை, அப்புறமா நம்ம ஹீரோ எலஸ்கா, அதுக்கப்புறம் ஹீரோ எலஸ்காவோட பையன், அவங்க 3-4 பேருமே வந்து சேர்ந்து கையை வந்து கோத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஏதோ வந்து மந்திரத்தை உச்சரிக்கிறா எலஸ்கா. இவளுக்கும் ஏதோ ஒரு இதுக்கு இவளுக்கும் ஏதோ வந்து மந்திரத்துல நாட்டம் இருக்கு போல, ஏதோ ஒன்று இந்த மந்திரத்தை பத்தி ஏதோ தெரியும் போல. அதை வந்து மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும்போது எதுக்கு வந்த என்ன வந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேயை கேட்கறான். அந்த பேய் கேட்கறதெல்லாம் இந்த ஃப்ரீக்வன்சில ஏதோ கேட்கற மாதிரி தெரியுதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க உயிரெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கத்துன உடனே அந்த அமானுஷம் உருவம் கத்துது. அந்த டைம்ல வந்து அந்த ஃப்ரீக்வன்சி மிஷின் வந்து அந்த கிட்ட அந்த ஃப்ரீக்வன்சியை தாங்க முடியாம படார்னு வெடிச்சிருது. அந்த உருவம் வந்து லைட்டா அந்த எலஸ்கா பக்கம் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. அது வெடிச்ச அடுத்த செகண்டே நம்ம ஹீரோவோட அம்மாவும் அப்பாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க வீட்டுல, என்ன பேய் மந்திரம் பிசாசு ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே ஹீரோ ஆச்சரியமா பாக்குறான் ஐயோ அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டு இருக்கான். அந்த டைம்ல வந்து எலஸ்கா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா உங்க பொண்ணுக்கும் பையனுக்கும் வந்து ஆபத்து இருக்கு உயிரில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ மூடிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அம்மா அப்பா ஏதோ அலட்சியமா. இதெல்லாம் எதுவுமே சுத்தமா அவங்க அம்மா அப்பா நம்பலைங்க. உடனே வந்து நம்ம எலஸ்கா வந்து அவன் பையனை கூப்பிட்டுக்கிட்டு டக்குன்னு ஊரை விட்டே கிளம்பிடுறாங்க. நம்ம ஹீரோ வந்து என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா என்ன பண்றதுனே தெரியல. உடனே வந்து அவங்க அம்மா அப்பா மூஞ்ச பார்த்துட்டு முகம் சுழிச்ச மாதிரி சொல்லிட்டு கோவமா அங்க வந்து கிளம்பிடுறான். உடனே நம்ம பிங்க் மண்டையும் அங்க வந்து போயிடுறான். அவ பாத்தீங்கன்னா மூணு பேரும், அதாவது நம்ம ஹீரோயினையும் கூட கூப்பிட்டு இருப்பாங்க. இவங்க மூணு பேரும் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்விமிங் பூல் இருக்கு இல்லைங்களா, அந்த பார்ட்டி கொண்டாடுவாங்கல்ல, அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அந்த இடத்துல போயிட்டு படுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் படுத்துட்டு உடனே எங்க படுக்கிறதுன்னு தெரியாது, ஏன்னா வீட்டுல வந்து மறைச்சிட்டு சண்டை போட்டு வந்தாச்சு. சரி அங்க படுத்துட்டு தூங்குறாங்க. அன்னைக்கு நைட் அங்க கழிச்சிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மூணு பேரும் வந்து அப்படி இப்படி இருக்காங்க, எப்படியும் நாளைக்கு சாக போறோம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மூணு பேரும் ஒன்னா அப்படி இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ உருவம்லாம் தெரியுற மாதிரி தெரியுதுங்க. உடனே நம்ம ஹீரோ வந்து அங்கிருந்து கிளம்பிடுறான். அங்கிருந்து பயந்து வந்த அந்த மூணு பேருமே டக்குன்னு போயிட்டு எலஸ்காவோட வீட்டுக்கு போயிட்டு கேட்கறாங்க. அப்புறம் எலஸ்காவோட வீடு வந்து பூட்டிட்டு இருக்கு. அக்கம் பக்கம் கேட்டா வந்து காலி பண்ணி போயிட்டா வீட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கெல்லாம் மட்டும் பயப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டு அடுத்த நாள் வந்து ஸ்கூல்ல நார்மலா வந்து உட்காந்து சோகமா உட்காந்துருக்கான் ஹீரோ. அந்த டைம்ல தான் நம்ம ரோஸ் அதாவது பிங்க் என்ன பண்றான், பிங்க் மண்டக்காரி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இந்த டேப்லெட்ஸ் பத்தி ரிசர்ச் பண்றா. டேப்லெட்ஸ் பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு அதெல்லாம் எங்கிருந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விசாரிச்சு, அதுவும் இல்லாம அந்த நெட்லயும் சர்ச் பண்ணி பாக்குறான். அதை பார்த்துட்டு அந்த கம்பெனி வந்து மாறு வேஷம் போட்டு போறா. அதை தயாரிக்கிற மாறு வேஷம் போட்டு போனதும் அங்க வந்து ஏதோ மீட்டிங் நடக்கிற மாதிரி தெரியுதுங்க. அந்த டைம்ல அந்த இடத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஷாக்கு சொன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட அப்பா தான் இருக்காரு. அதை பார்த்து ஷாக்ல இருக்கும் போதே ரோஸ் வந்து செம ஷாக்ல இருக்கான். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து திரும்பி பாத்துறாரு அங்க பிங்க் மண்டக்காரி இருக்கிறத. ஏன்னா வந்து அவன் ஹீரோவோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் அவருக்கு, ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். அப்புறம் வந்து நம்ம ஹீரோ நம்ம பிங்க் மண்டக்காரி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அங்கிருந்து உடனே திரும்பிடுறான். திரும்பிட்டு அந்த டாய்லெட் கிட்ட போயிட்டு நின்னுக்கிட்டு ஐயோ மாட்டணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கம்பெனியோட சுத்தி முத்தி பார்த்துட்டு என்ன எது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயின் ரூம், அதாவது சீக்கிரட்டான ரூம் ஒரு பக்கம் இருக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது சீக்கிரட்டான ஒரு ரூம் கிடைச்சதும் அந்த வழியா போயிட்டு இருக்கான். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த சீக்கிரட்டான ரூம்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா செத்த போனதுல இருந்து ஏதோ ஒரு செடி மாதிரி முளைச்சிருக்காங்க. அதாவது அந்த மாத்திரைக்கு போடுவாங்க தெரியுங்களா, அந்த பூஞ்சையை அதுல இருந்து தான் முளைக்குது. இதுக்காக செத்தவங்க போனதுல இருந்து கட் பண்ணி கட் பண்ணி எதுக்கோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பூஞ்சையில வந்து சொருகி அதை மாத்திர மாதிரி மாத்திடுறாங்க போல. அதை பார்த்து தான் நம்ம பிங்க் மண்டக்காரி ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அங்கிருந்து தெரிச்சு ஓடிடுறா. மாட்டினா மறுக்கையா தான்டா அப்படின்னு சொல்லிட்டு போனதும் அப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அந்த டேப்லெட் சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அதனால வந்து ஏதாவது சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிறந்ததுக்கான ஏதோ ஒரு ரிப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா தாங்க தெரியுது அந்த ரிப்போர்ட் வந்து ஒரு என்னன்னு பாத்தீங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து தத்தெடுக்கப்பட்டவங்களாம். ஹீரோவும் தத்தெடுக்கப்பட்டவனா, அதுவும் இல்லாம அவங்க அக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தி இருக்கால, இப்போ அவளும் வந்து தத்தெடுக்கப்பட்டவங்களாம். அங்கதான் ஹீரோவுக்கு செமையான ட்விஸ்ட் தெரியுதுங்க. என்னடான்னு பாத்தீங்க அவங்க அப்பாவும் தத்தெடுக்கப்பட்டவரான். ஆக மொத்தத்துல இவங்க குடும்பத்துக்கே சம்மந்தமே இல்லாம தான் இவன் வந்து இருந்திருக்கான், இவ்வளவு நாளும் வளர்ந்துருக்கான். அதுவும் இல்லாம இந்த பூஞ்சை செடியை எதுக்கு சாப்பிட வச்சாங்கன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் அந்த தாத்தாவோட வேலை தான் போல இருக்கு. ஏன்னா அவர் தான் வந்து இதை தத்தெடுத்துருக்காரு. வாழையடி வாழையா இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு வராங்க போல இருக்கு. சரி இதெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா சாக கிடக்கிற அந்த தாத்தா கிட்ட கேட்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த நேரத்துல தான் சிகிச்சை பலனின்றி அவங்க தாத்தா உயிரிழந்து போயிடுறாரு. இதை பார்த்ததும் ஐயா போயிட்டாரு, ஒன்னும் சொல்லாம செத்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. சரி அந்த சோகத்துல இருக்கும் போதே பின்னாடி வந்து ஒரு டாக்டர் வராருங்க. அவன் வந்து டக்குன்னு கையில ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்து கழுத்துலேயே சொருகிறான் நம்ம ஹீரோக்கு.
ஹீரோவுக்கு மட்டும் இல்லைங்க, ஹீரோயினுக்கும் சுருகி ரெண்டு பேரும் மட்டையை கேட்கறாங்க. ரெண்டு பேரும் மயக்கமாயி கட்டி போட்டுறாங்க ஒரு சேர்ல. அப்புறம் ஹீரோ கண்ணை முழிச்சு பார்த்தா எங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு அவங்க வீட்லயே தான் பேஸ்மெண்ட்ல இருக்கான். அங்க பாத்தீங்கன்னா தான் நம்ம ஹீரோக்கு சரியான ஷாக்குங்க. யார் யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா அக்கா எல்லாருமே அங்கதாங்க இருக்காங்க. என்னடா அப்புறம் சுத்தி வந்து 4-5 மாந்திரிகர்கள் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஐயோ ஏதோ சடங்கு பண்ணி நம்மளை வந்து சாவடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க சமயத்துல அவனை வந்து கட்டி போட்டுறாங்க. ஹீரோயினை வந்து மொட்டை மாடி, அதாவது வீடு கீழே அவனை போட்டு தள்ளுறதுக்கு வச்சிருக்காங்க போல. பக்கத்துலேயே வந்து அவங்க தாத்தாவோட பணமும் இருக்குங்க. அப்புறம் வந்து மேலே ஹீரோயினை கட்டி போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன காப்பாத்துங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கத்தி கதறிக்கிட்டு இருக்கான், ஒண்ணுமே பண்ண முடியாத மாதிரி. அந்த டைம்ல நம்ம ஹீரோட அக்கா இருக்காள் தெரியுங்களா, ஏதோ புத்தி பேதலிச்ச மாதிரி வந்து நம்ம ஹீரோவை பார்த்து வந்து கடவுளுக்கு காணிக்க கொடுக்கப்பட்டவன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அலறாம இரு, நம்ம பாத்துக்கலாம், எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கா. எல்லாம் இப்போ முடிஞ்சிரும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நாலு, அதாவது அங்க இருக்க மந்திரவாதிகள்லாம் அவனை கட்டி போட்டு பக்கத்துல தாத்தா பணம் இருக்கு. அந்த டைம்ல எல்லாருமே வந்து நேரா உட்காந்துருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் பாத்துற மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் என்னன்னு தெரியலங்க, 6-7 பேர் கிட்ட இருக்காங்க. அவங்க வந்து வானத்தை பார்த்துட்டு ஏதோ மந்திரத்தை உச்சரிக்கிறாங்க. உச்சரிக்கும் போதே அவங்க வாயிலிருந்து ஏதோ அமானுஷமான ஒரு புகை வருதுங்க, கருப்பா ஏதோ பேய் மாதிரி தெரியுது. அது வந்து வளைஞ்சு வளைஞ்சு கொண்டு போய் நம்ம ஹீரோட வாயிலிருந்து ஏதோ ஒரு கை ஒரு உருவம் வெளியே வர்ற மாதிரி தெரியுது. அப்புறம் ஏதோ ஒரு உருவம் அந்த தாத்தாவோட உடம்புல இருந்து நம்ம ஹீரோட உடம்புக்கு பாஸ் ஆகிற மாதிரி தெரியுதுங்க. ஹீரோ டம்மி ஆயிட்டு வரான், நம்ம தாத்தா முழிச்சுக்கிட்டு வராரு, உயிர் பொழைக்கிறாரு. அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே நம்ம பிங்க் மண்டக்காரி இருக்கா தெரியுங்களா, அவ வந்து ரிசர்ச் பண்ணிருப்பா, இதெல்லாம் பார்த்துருப்பா இல்லைங்களா. அவ வந்து டக்குன்னு ஓடி வந்து வீட்டுக்குள்ள வந்து பாக்குறா. பார்த்தா வந்து நம்ம ஹீரோயின் வந்து கட்டி போட்டிருக்காங்க. அவளையும் காப்பாத்திட்டு டக்குன்னு கீழே பேஸ்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வந்து பேய் வந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறத பார்த்த உடனே டக்குன்னு ஒரு பெட்ரோல் can இருக்குங்க பக்கத்துல. பெட்ரோல் கேனை தூக்கிட்டு வந்து எல்லாரும் அதாவது அந்த வானத்தை பார்த்து மந்திரத்தை உச்சரிச்சிட்டு இருப்பாங்க தெரியுங்களா, அவங்க உடம்புல எல்லாத்தையும் மண்ணெண்ணெயை ஊத்தி எல்லாம் அங்க பத்த வச்சிடறாங்க. சாவடா நாய்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பத்த வச்சுட்டு அந்த தாத்தாவும் மறுக்கையா தான். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ டக்குன்னு அவங்க எல்லாம் எரிஞ்ச உடனே நம்ம தாத்தாவும் ஏதோ பவர் இல்லாத மாதிரி இருக்காரு. டக்குன்னு அந்த உருவமும் காணாம போயிடுதுங்க. உடனே அவனை வந்து தூக்கிக்கிட்டு கட்டெல்லாம் ஊத்தி விட்டுட்டு கார் கொண்டு போயிடுறாங்க. காருக்கு தத்தி தத்தி நடந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம பிங்க் வந்து நான் கரெக்டாக காரை ஸ்டார்ட் பண்ணி ரெடியாக உட்காந்துட்டு இருக்கேன். அந்த டைம்ல தூக்கிட்டு வரும்போது காருக்குள்ள ஏறி உட்காந்துக்கிறாங்க. கார் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்க சமயத்துல எதிர்க்கா வந்து அக்காக்காரி இருக்கா இல்லைங்களா, எரிஞ்சு எரியாம பாதி உடம்பு எரிஞ்ச சமயத்திலையும் ஓடி வந்து தம்பி நீ கடவுளுக்கு வேண்டா, இப்படிலாம் பண்ணாத, எல்லாம் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும் மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்புறமா இவ்வளோ நேரம் அக்கா அக்கான்னு பார்த்துட்டு இருந்தேன் ஹீரோவே பார்த்தீங்க விட்டு ஏத்திரி ஹீரோவை விட்டு ஏத்துறாங்க. அக்கா சம்பவ இடத்துல போறா. அதை பார்த்தா ஹீரோ வந்து குமரி அழுகுறான். ஆயிரம் இருந்தாலும் நான் தன்னோட வளர்ப்பு அக்கா இல்லைங்களா, அதனால டக்குன்னு கார் கொஞ்சம் தூரம் போனதும் அதே மாதிரி தாங்க ஃபர்ஸ்ட் சீன்ல எப்படி பார்த்தோம், கார் வந்து ஒரு இடத்துல போய் பிரேக் டவுன் ஆகும் இல்லைங்களா தப்பிச்சு வந்த பின்னாடி, அதே மாதிரி அந்த இது டேமுக்கு சென்டர்ல போயிட்டு பிரேக் டவுன் ஆகுது. நின்னதும் பாத்தீங்கன்னா பிரேக் டவுன் மட்டும் இல்லைங்க, கார் வந்து பள்ளத்திலே விழ போற மாதிரி வளைஞ்சிட்டு போகுது. டக்குன்னு அது போய் பிரிட்ஜுக்குள்ள சாஞ்சி 3 பேருமே இருக்காங்க இல்லைங்க, ஹீரோயின் ஹீரோ அப்புறம் பிங்க் மண்டகாரி 3 பேரும் வந்து கார் விட்டு எப்படியோ இறங்கிடுறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இருக்கு யாருக்கும் சேதமும் இல்லை. உடனே சரி இங்க இருந்து நம்ம புறப்பட்டுருவோம்டா, எப்பா தப்பிச்சோண்டா சாமி இந்த ஊரை விட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி அங்க இருந்து நடந்து புறப்பட்டு போறாங்க. போயிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோவும் பிங்க் மண்டையும் பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா அவங்க கூட நடக்காம அப்படின்னு நின்னுட்டு வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்கா. என்னடான்னு பாத்தீங்கன்னா அவ உடம்புல பேய் பூந்த மாதிரி தெரியுதுங்க. டக்குன்னு அவ நம்மளை பார்த்து ஏதாவது கேமரா ஆங்கில பார்த்து திரும்புவா பாருங்க, கண்ணெல்லாம் வெள்ளையாகி இவ பேயான மாதிரி தெரியுது. அப்புறம் என்ன சொல்ல வரான் டேரக்டர்னு பாத்தீங்கன்னா இவங்க ரோஸுக்கும் நம்ம ஹீரோக்கும் வந்து சங்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டைரக்டான ஒரு ஸ்டோரியோட முடிக்கிறாங்க இந்த படத்தை. இந்த படத்துல என்னதான் சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பூஞ்சை செடிங்க, அதாவது வாழையடி வாழையை அதை வந்து பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த அமானுஷமான ஒரு கல்ட்டு மாதிரி ஒரு சம்பவம் போல இந்த மந்திரத்தெல்லாம் உச்சரிச்சு ஒருத்தர் ஒருத்தர் வாழ வைக்கிற மாதிரி. அதாவது பாத்தீங்கன்னா இந்த தாத்தா வந்து ஆல்ரெடி என்ன பண்ணிருப்பாரு, உங்க அப்பாவை தத்தெடுத்திருப்பாரு. அவரை தத்தெடுத்து இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தா ஹீரோவையும் தத்தெடுத்திருக்காரு, அவங்க குடும்பத்துல 3 பொண்ணுங்களையும் தத்தெடுத்திருக்காரு. இது ஏதோ சடங்கு சம்பிரதாயம் மாதிரி தெரியுதுங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இறந்தவங்களோட உடம்புல வந்து பூஞ்சை செடி முளைக்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த பூஞ்சை செடி எடுத்து இவங்க டேப்லெட்டா சாப்பிட்டு இறைவனுக்கு காணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அமானுஷ சக்தியும் திறக்கிறதுக்கான ஒரு கதவையும் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படியோ ஒண்ணு இந்த இன்னமும் இதை நம்பிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு மேபி இந்த கிளைமேக்ஸ்ல நடந்த மாதிரி திருப்பி இந்த கதை தொடரும் தான் நினைக்கிறேங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த பாட்டு வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. நாளைக்கு உங்களை வேற ஒரு புது நல்ல ஹாரர் படத்தோட வந்து உங்கிறேன். அதுவரை விடைபெறும் கோ தமிழன். Thank you.